பெண்களே, நீங்க நெருங்கி போகும்போது ஆண்கள் விலகி ஓடுறாங்களா? அதுக்கு இதுதான் காரணமாம் தெரியுமா? பல்வேறு கடமைகள், பொறுப்புகள் மற்றும் பிரச்சனைகள் என எல்லாம் நிறைந்ததாக ஒரு உறவு இருக்கும். இங்குள்ள எல்லா மனிதர்களும் ஒருவரையொருவர் புரிந்து கொண்டு எல்லா விஷயத்திலும் நடந்து கொள்வதில்லை. ஒரு உறவு நீண்ட காலம் செல்வதற்கு பல்வேறு விஷயங்கள் முதலில் தேவை. அவை இல்லாதபோது ஒருவரை விட்டு ஒருவர் பிரிந்து அல்லது விலகி செல்லலாம். உண்மைக்கு மாறான எதிர்பார்ப்புகளிலிருந்து குழப்பமான பெற்றோர்கள் வரை ஒரு உறவில் அர்ப்பணிப்புக்கு மிக நெருக்கமாக இருக்கும்போது ஆண்கள் விலகிச் செல்வதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். இருப்பினும் அவர்கள் உறவை விட்டு விலகி செல்வதற்கான பொதுவான காரணங்கள் இங்கே உள்ளன. இந்த காரணங்கள் நீங்கள் கேட்கும் கேள்விக்கு பதிலளிக்கலாம். அவை என்னென்ன என்று தெரிந்து கொள்ள இக்கட்டுரையை முழுவதுமாக படியுங்கள். அர்ப்பணிப்பு பயம். பல ஆண்கள் பெண்கள் தங்களை நெருங்கி வருவதைக் கண்டறிந்த தருணத்தில் பின்வாங்குவதற்கான பொதுவான காரணம் அர்ப்பணிப்பு பயம்தான். தங்கள் வாழ்க்கையை யாருக்காவது அர்ப்பணிக்க வேண்டும் என்ற பகுத்தறிவற்ற பயத்தை அவர்கள் பெறுகிறார்கள். உறவு தீவிரமடைந்து வருவதை ஆண்கள் உணரும்போது அவர்கள் இதனுள்ளே பிணைக்கப்பட்டு விடுவோம் என்று பயப்படுகிறார்கள். இதனால் ஒரு பெண் நெருங்கி வரும்போது ஆண் விலகி ஓடுகிறான். கைவிடுதல் பிரச்சினைகள். பல ஆண்கள் உணர்ச்சி ரீதியில் பாதிக்கப்படுவதன் மூலம் அவர்கள் தங்களை குறைவாக எண்ணிக்கொள்கிறார்கள். தங்களை குறைவாக உணர்வது அவர்களின் மனதிற்குள் ஆழமாக பதிந்துள்ளது. இது அவர்களின் பாதுகாப்பின்மையை தூண்டுகிறது மற்றும் அவர்கள் தங்களை நிராகரித்து விடுவார்கள் என பயப்படுகிறார்கள். எனவே ஆண்கள் விலகிச் செல்வது அவர்களின் பாதுகாப்பு என்று நினைத்துக் கொள்கிறார்கள். மாற்றம் பிடிக்கவில்லை. இது மாற்றத்திற்கான அவர்களின் எதிர்ப்பை பற்றியது. பல ஆண்கள் தங்கள் காதல் வாழ்க்கையின் தற்போதைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாகவும் வசதியாகவும் இருக்கிறார்கள். குறிப்பாக அர்ப்பணிப்பை பற்றிய ஒரு மாற்றம் வரும் தருணத்தில் அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மாற்றங்களை விரும்பாததால் அவர்கள் விலகி செல்கிறார்கள். மெலோடிராமாவை தவிர்த்தல். சில ஆண்கள் எந்தவிதமான மோதல்கள் அல்லது கருத்து வேறுபாடுகளிலிருந்து தப்பி ஓடுகிறார்கள். இது அவர்களை தங்கள் செயலில் இருந்து பின்வாங்கச் செய்கிறது. அவர்கள் உணர்ச்சி முறிவுகள், வாதங்கள் அல்லது எந்தவிதமான மெலோடிராமாவையும் வெறுக்கிறார்கள். எனவே விலகிச் செல்வது அவர்களுக்கு சிறந்த தேர்வாகத் தெரிகிறது. முன்னாள் காதலன். நீங்கள் செய்த அல்லது அவரே செய்த இனிமையான ஒன்று கடந்த காலத்திலிருந்து ஒரு நினைவகத்தை தூண்டுகிறது. மேலும் அவள் இன்னும் அந்த முன்னாள் காதலனை மறக்கவில்லை என்பதை அவன் உணர்கிறான். இது அவர்களை எளிதாக உறவை விட்டு வெளியே செல்ல வைக்கும்.
ஏனெனில் அவர்கள் உங்களுடன் இருக்க ஆசைப்படுகிறார் மற்றும் உங்களைப் பற்றி சிந்திக்கத் தொடங்குவார்கள். அந்த நேரத்தில் உங்கள் முன்னாள் காதலன் மீது இன்னும் உங்களுக்கு உணர்வுகள் இருக்கும்போது ஆண்கள் விலகி சென்று விடுவார்கள். உண்மையற்ற எதிர்பார்ப்புகள். பல ஆண்கள் தங்கள் துணையிடமிருந்து சில உண்மையற்ற எதிர்பார்ப்புகளைக் கொண்டுள்ளனர். இது அன்பான காதல் மற்றும் ரொமான்ஸ் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டது. இது அவர்களின் உண்மையான வேலை வாழ்க்கையுடன் தொடர்புடையதாக இருக்கலாம். அங்கு அவர்கள் தங்கள் கூட்டாளருக்கு நேரம் கொடுக்க முடியாமல் போகலாம். ஆனால் அவர்களின் பங்குதாரர் முழு நேரமும் பொறுமையுடன் இருப்பார் என்று எதிர்பார்க்க முடியாது. இதுவும் விலகி செல்வதற்கு காரணமாகும்.
இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.